Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. பாரதி வந்து செம எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆதியும் வந்து மனசார ஏற்றுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் என்னால் நம்பவே முடியாது, நிச்சயமாக வந்து ஏன் பாரதி வந்து என்னை விட்டுட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பாரதி நீங்கள் மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். தமிழ் வந்து இப்போ நான் கோவிலில் போய் உங்களுக்காக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட வந்து என்ன சொல்கிறீங்க? இனிமேல் பாரதி வந்து உங்ககிட்ட பேச மாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொல்ல சொல்கிறீங்களா? அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் தான் வந்து பொறுப்பு. நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தமிழை வந்து வளர்க்க போகிறோம். இந்த கண்ணனும் வர்றாப்புல, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வந்து சரியாகவே இல்லை. இங்கே பாருங்கள், வேணும்னா வந்து ஆதி வந்து மனசார தொட்டு பேசினா கூட நீங்கள் வந்து வரலைன்னா கூட நியாயம். ஆனால் இப்போ வந்து பாருங்கள், வாசு வந்து சொல்கிறாப்புல நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டீங்கன்னு நம்ம மனசார வந்து நம்புறாப்புல என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு நல்லாவே தெரியும் பாரதி, நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து மீண்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், வெளியில் அங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னை விட்டு போயிடுவீங்க அப்படின்னு. அதை வந்து நீங்கள் பொய்ன்னு சொல்லி இந்த வாசு வந்து நீங்கள் காதலிச்சது ஆதியும் உண்மைன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து மீண்டு வருவீங்கன்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வந்து லைட்டாக வந்து கை வந்து அசைய ஆரம்பிக்குது. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு ஆதி வெளியில் வராங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னமோ சொன்னீங்களே, இப்போ வந்து பாருங்கள் அவங்க வந்து பழையபடி வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு ஆதி சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தான் தெரியுது பாரதி வந்து இப்போ பழையபடி நல்லா தான் ஆகிட்டுருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இதை என்னால் நம்பவே முடியலை. நிச்சயமாக வந்து ஆதி பேசின வார்த்தைக்கு வந்து பாரதி வந்து இவ்வளோ தூரம் வந்து மதிப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறது தான் விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தமிழ் கோவில்லேருந்து வந்துடுறாங்க. அம்மா இந்தம்மா பிரசாதம் வச்சுக்கன்னு நெத்தியில் வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா பார்க்குற, எப்போ பார்த்தாலும் என்னை கோவப்பட்டு திட்டுவியம்மா, நான் வந்து சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரும்மா, நீ சொன்னக்காக உன் மனசை கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லா படித்து பெரிய மார்க்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ வந்து என்னம்மா இப்படி இருக்க, எந்திரிம்மா, எந்திரிச்சு என்னை பாராட்டு, இல்லை எப்போதும் போல் வந்து என்னை திட்டுவியே திட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் பாரதி கை வந்து நவுந்துக்கிட்டே வந்து தமிழ் கையை வந்து தலையை தடவி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து தமிழ் வந்து சந்தோஷத்தில் தாங்கலை. அம்மா எந்திரிச்சிட்டியம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்பாவை கூப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் வாசலில் தான் இருக்காங்க, சரி நீ ஆதியை முதல்ல அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆதிக்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் தமிழும் வேகமாக ஓடி போய் வந்து பாரதி கண் முன் திறந்து பார்த்துட்டா ஒன்றை தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறா. ஆதி நீ போ அப்படின்னு சொல்கிறப்ப ஆதிக்கு வந்து போக வந்து மனசே இல்லை, அப்படியே வந்து நிற்கிறாங்க.
என்ன ஆதி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, பாரதி வந்து மறுபடியும் வந்து உன்கிட்ட பேசணும்னு மனசார வந்து மீண்டு வந்ததே பெரிய விஷயம். இவ்வளோ நேரம் நீ வந்து அவங்களுக்காக வந்து சண்டை போட்டல, அது இப்போ முக்கியம் இல்லை. இப்போ உன் கோவத்தை விட்டுட்டு அவங்கள போய் பார்த்து பேசணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிக்கு வந்து அவங்க அம்மா வந்து கடைசியாக பேசினது, ஃபோனில் பேசினது, இங்கே பாரதி சண்டை போட்டது எல்லாம் ஞாபகம் வருது. அதுக்கப்புறமா பாரதி ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பாரதியை முத முதல்ல சந்தித்ததில், அப்புறம் கேக் வெட்டி ஆஃபீஸில் வந்து கொண்டாடினது, தாலி கட்டினது எல்லாத்தையும் ஞாபகத்தோடு வந்து ஆதி வந்து பாரதி ரூமுக்கு கதவை திறந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ தான் வந்து அங்கே மலையில் வந்து பாரதி வந்து ஆதியை தேடி கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வராங்க. ஆதி அப்படின்னு கூப்பிட்டோன்னா, சொல்லுங்கள் பாரதி, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஆதி சொன்னோன்னே டக்குன்னு பாரதி வந்து கையை பிடிச்சிட்டு, ஆதி கையை பிடிச்சிட்டு மனசார வந்து அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிருங்க ஆதி, நான் செஞ்சது வந்து இப்போ எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு எல்லாமே இப்போ தான் புரியுது. ஆனால் நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை. என் மனசை வந்து இந்த மாதிரி வந்து மற்றவங்க சொன்னதை நம்பிட்டேன். நான் நீங்கள் சொன்னதையும் உங்கள் அம்மா மேலேயும் வந்து நம்பிக்கை வைக்காமல் விட்டதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு போச்சு. இதை எப்படி என்னால் சரி செய்ய முடியும்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அப்படி இருந்தாலும் என்கிட்ட இந்த மன்னிப்பை தவிர வந்து கேட்குறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இப்போ தான் வந்து சரியாக இருக்கீங்க, தேவையில்லாமல் அழுது அழுது வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க, உங்களையே வற்புறுத்தி, நான் சொல்கிறத கேளுங்க. தமிழ் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் உங்களை பார்த்து பேச ஆரம்பித்தோன்னே தான் நிம்மதியாக இருக்கா, அதனால் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல ஆதி, தமிழை வந்து நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நான் இல்லைன்னாலும் அது எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்ககிட்ட வந்து கையை பிடிச்சிக்கிட்டு நான் மனசை விட்டு அழுவணும் ஆதி, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு வந்து மனசே ஆறாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஆதி வந்து எந்த முடிவும் சொல்லாமல் அப்படியே வந்து இப்போதைக்கு நிம்மதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க பாரதி. ஆதி வந்து யோசிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.